இந்திய நாட்டின் முதல் விடுதலை போராட்ட வீரரான மாமன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மனின் வரலாற்று ஆவணங்களை தொகுத்து பாஞ்சாலங்குறிச்சி போர்கள் என்ற ஆய்வு புத்தகம் வெளியிடப்பட்டுள்ளது. இதுவரை வெளிவராத ஆங்கிலேய அரசு ஆவணங்களில் இருந்து கண்டெடுக்கப்பட்ட பாஞ்சாலங்குறிச்சியின் வரலாற்று சுவடுகள் the battle of Panchalankurichi புத்தகத்தை வாங்கி படித்து வரலாற்றை தெரிந்து கொள்ளுங்கள். வரலாற்று ஆய்வாளர் திரு பெ. செந்தில்குமார் அவர்களின் பாஞ்சாலங்குறிச்சி போர்கள் புத்தகத்தை வாங்கி படியுங்கள். தமிழ், ஆங்கிலம் மற்றும் ஹிந்தி ஆகிய 3 மொழிகளில் வெளியிடப்பட்டுள்ளது. தொடர்புக்கு Kattabomman Pathippagam, cell number 7299940159.
எப்பா ஒரு 5 பேர் தான் அங்கே நிற்க முடியும். சகோதரருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், அதில் 5 பேருக்கு மேலே நிற்காதீங்க. வெயிட் அவ்வளோதான் தாங்கும். உங்க நல்லதுக்கு தான் சொல்கிறோம். தயவுசெய்து அத்தனை பேரும் போய் நிற்காதீங்க. கொஞ்சம் அப்படியே கீழே இறங்குங்க பிரதர். தயவுசெய்து அப்படியே ஒன்று ஒன்றா கீழே இறங்குங்க. அப்படியே ஒருத்தர் இறங்க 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 இறங்குங்க. நல்லா கீழே இறங்குங்க.
இந்திய விடுதலைக்கு முதல் முழக்கமிட்ட மாவீரன் வீரபாண்டிய கட்டபொம்மன் 266வது பிறந்த நாளில் உள்ள மதுரை பெரியார் நிலையத்தில் உள்ள kattabomman சிலைக்கு இன்று தமிழ்நாடு ராஜகம்பளத்து நாயக்கர் சமுதாய நலச் சங்கத்தின் சார்பாக மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. ஒவ்வொரு வருடமும் மதுரையில் உள்ள சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்வது வழக்கம். இந்த வருடமும் சிறப்பாக அருப்புக்கோட்டை, கமுதி மற்றும் விருதுநகர், புதூர் ஆகிய கிராமங்களிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 100 வாகனங்களில் வந்து மிகவும் சீரும் சிறப்புமாக நல்லபடியாக இந்த இந்திய விடுதலைக்காக போரிட்ட நம்ம தாத்தா வீரபாண்டிய கட்டபொம்மனுக்காண்டி ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணி இவ்வளோ தூரம் வந்து நாங்கள் இப்போ 3 மாவட்டங்களிலிருந்து வந்து இவ்வளோ தூரம் எங்களுக்கு போலீஸ் பாதுகாப்போட நல்ல ஒரு பாதுகாப்பு கொடுத்து சீரும் சிறப்புமாக இந்த பிறந்தநாள் விழாவை செய்து முடிச்சிருக்கோம். மேலும் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் 1792லேருந்து 1947 வரைக்கும் கிட்டத்தட்ட 150 வருடங்கள் வந்து நம்மளுடைய இந்தியா வெள்ளையனுக்கு 150 வருஷமாக அடிமையாக இருந்தது. இதில் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இந்த பாஞ்சாலங்குறிச்சி போர் தான் வெள்ளையனை வந்து அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தி, போர் செலவுகளை ஏற்படுத்தி, உயிர் தியாகங்களை ஏற்படுத்தி இன்னைக்கு வந்து இந்தியா முழுவதும் வந்து சிறந்த ஒரு வெள்ளையனை எதிர்த்த முதல் சுதந்திர போராட்ட வீரருங்கிற ஒரு பெருமை கட்டபொம்மனுக்கு கிடைச்சிருக்கு. மேலும் சென்னை ஆவண காப்பகத்தில் நம்ம kattabomman பற்றி ஏகப்பட்ட ஆவணங்கள் வந்து வெள்ளையர்களே எழுதிய, நம்ம எதிரி வெள்ளையர்களே எழுதி நம்ம அந்த ஆதாரங்கள் நம்மக்கிட்ட இருக்குது. அதே போல் நம்ம சமுதாய மக்கள் வந்து இந்தியாவிலேயே அதிகமான மக்கள் வந்து போர்னால் பாதிக்கப்பட்டு ஆயிரக்கணக்கில் இறந்திருக்காங்க. இந்த இந்திய அரசாங்கமும் தமிழ்நாடு அரசாங்கமும் நம்ம சமுதாயத்தை வந்து எந்த ஒரு பயன்பாட்டு இல்லாமல் ஒரு தன்னிச்சையாக இந்த போராடிய இந்த சமுதாயத்தை தன்னிச்சையாக கவனிக்காமல் விட்டுருச்சு. ஆகவே இதை வந்து நாடாளுமன்றத்திலையும் சட்டமன்றத்திலையும் இந்த சமுதாயம் வந்து எவ்வளோ தூரம் அந்த போர்னால் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இதை கணக்கெடுத்து இந்த சமுதாயத்துக்கு ஒரு 3% இடஒதுக்கீடு செய்து தர வேண்டும் என்று இந்த ஜனவரி 3 kattabomman பிறந்த நாள் என்று கோரிக்கை வைக்கிறோம். மேலும் சென்னையில் kattabomman குளோபல் ஃபவுண்டேஷன் நிறுவனர் திரு செந்தில் சார் அவர்கள் இதுவரைக்கும் kattabomman பற்றிய தெரியாத வரலாறுகளை நமக்கு புத்தகம் மூலியமாக 4-5 வருடங்கள் உழைத்து இந்த இந்திய அரசாங்கத்துக்கு நம்மளுடைய சமுதாயத்தினுடைய போர் குணங்களையும் kattabommanுடைய வீரத்தையும் அவருடைய மண்ணுரிமை போரையும் எடுத்துரைத்து இந்த இந்திய நாட்டுக்கு ஒரு வீரனை வந்து தெளிவுபடுத்தியிருக்கிறார். மேலும் அவருக்கும் நன்றியை சொல்கிறேன். மேலும் இந்த விழா மதுரையில் தமிழ்நாடு வீரபாண்டிய கட்டபொம்மன் பண்பாட்டு கழகத்துக்கும் எங்களுடைய ராஜகம்பள நாய்க்கர் சமுதாய சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.